அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
மாசி பெரியண்ணா புளியஞ்சோல கருப்பையா காமாட்சி பெரியசாமி செய்து இந்த ஓமாந்தூர் எல்லையில் விட்டுருக்கும் பெரியண்ணா பெரியசாமி முக்கிய எல்லையில் தாயை சிறுவாச்சி மதுரகாளி முன்ன நின்று அத்தா இந்த ஆதிபராசக்தியும் மேல்மலையில் வீட்டிற்கும் அன்னையை அங்காள பரமேஸ்வரி புறப்பட்டு இட்டபுரம் வனக்குடி சுடுகாட்டு எல்லையில என் காளிதேவி புறப்பட அத்தா இந்த கண்ணனூரில் வீட்டிற்கும் கருமாரியும் சமயபுரத்தாலே தாயே சங்கரி உமையவளே மாகாளி குடியில் அம்மா காளிதேவி புறப்பட அந்த வேதாளம் கூட நின்று உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் குடமுருட்டி காளியும் கூட புறப்பட்டு இந்த கோடங்கி வெட்டி எல்லையில இந்த காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் புறப்பட முனுமரத்தடி முத்தாளாயி அம்மா இந்த கோடங்கி வெட்டி எல்லை விட்டு நீதிக்கு நின்று எத்துப்பட்டி எல்லையில விட்டு என் ராஜகாளி புறப்பட இந்த சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி ஐயா என் சந்திர மகாதேவியும் இந்த வனப்பேச்சி அம்மா புறப்பட்டு இந்த பிளாவடி கருப்பு ஐயா இந்த போடி நாக்கில் வந்த இளங்கையான தெய்வம் கண்ணகி தெய்வம் புறப்பட கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழு அம்மான் அந்த தங்கக்காளி ஆயிரம் கண்ணுடையவளே தாயே ஆயிரம் கண்ணுடையாளே புறப்பட்டு அத்தா அழைக்க அழைக்க உனக்கு ஆயிரம் பேரம்மா கூட நின்று அந்த பொள்ளாச்சி எல்லையில தாயே மாசாணி அம்மா எழுந்திருக்க பண்ணாரி எல்லையில கருமாரி புறப்பட்டு படவேட்டி எல்லை விட்டு மாறிடி புறப்பட புன்னகை மாறிடி புறப்பட ஐயா இந்த உத்தம பத்தினி அந்த பேச்சி அம்மா ராக்காய் அம்மா முன்ன நின்று இந்த பழனிச்சோள முருகா பாலமலை முருகா பழனிமலை முருகா திருச்செந்தூர் முருகா திருத்தணி முருகா சுவாமிமலை முருகா ஐயா வள்ளி தெய்வானை முருகா அழகரா அழகரா அழைச்சடா மொட்டையாண்டி செத்த நேரம் புறப்பட்டு அழகுமலக்கல்லா அரியோவிந்தா மாயவா ஸ்ரீதேவி பூதேவி புறப்பட்டு ஐயா என் 18ஆம் படி கருப்பண்ணசாமி மலையாள தேசத்திலிருந்து வந்தவர் ஐயா உன்ன நின்று இந்த சுருமார் தாயார் ரத்னேஸ்வர பெருமாளும் இந்த 18ஆம் படி பொண்ணு திருமாயி கூட நின்று வைரப்பெருமாளும் கருப்பண்ணசாமி கொடை தாத்தா புறப்பட்டு ஐயா கடம்பரையா என் ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூதேவி வந்துருச்சு. இந்த தலமல பெருமாளும் இந்த தாந்தனி மலையில பெற்று என் கல்யாண வெங்கட்ரமண பெருமாளும் கோடந்தூர் எல்லை விட்டு இந்த ராஜலிங்கமூர்த்தி செத்த நேரம் புறப்பட்டு ஐயா இந்த மணப்பாறை எல்லையில மான்பூண்டி நல்லாண்டவா முகாமணி இந்த ஏழு கருப்பண்ண சுவாமியும் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா புறப்பட்டு இந்த பரிகார சுவாமி ஐயா பேச்சியம்மா லாடதன்னாசி முன்ன நின்று இந்த 21 வந்தி 61 தெய்வத்தில் இந்த 5 மகாமுனியும் இந்த பட்டவேம் பாப்பாத்தி தெய்வமும் 7 கன்னிமார்களும் ஐயா என் நாய்க்கிற ஐயா முன்ன புறப்பட்டு இந்த காராள தெய்வமே கருப்பனையா சந்த நேரம் புறப்படுறா கம்பைக்கு புறப்படுறா ஐயா. பட்டி மாட்டை ஓட்டி மாடு வைக்கி ஐயா என் மாயவா அழைச்சிடா சத்த நேரம் ஒன்று. இந்த வையம்பட்டி எல்லையில தாயே கிணற்றுல கரகம் பாலிச்சு வேப்ப மரத்தில் வீட்டிருப்பாளே தாயே காளி தேவி புறப்பட்டு அம்மா இந்த வையம்பட்டி எல்லையில அந்த வீதியில் ஐயா என் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மி அம்மா முன்ன நின்று இந்த தேக்கமலை எம்பெருமானும் இந்த வந்தவழி கருப்பையா வண்டித்திரு கருப்பையா சிங்கம்பட்டி கருப்பையா அந்த நரசிங்க பெருமாளும் இந்த நந்தவனத்தமணி காளியம்மா பகவதியம்மா மாரியம்மா இந்த மேகரைக்கு மையான மலையாளி வரப்பட்டு விஷ்ணுவாய் தெய்வமும் கிழக்கரைக்கு பொன்னி வளநாடு தென்கரைக்கு என் 18ஆம் படி கருப்பணசாமி வடகரைக்கு அளவாசி வரி அண்ணா புறப்படுறாசத்தனர் ஐயா. இந்த வெள்ள குதிரையில வெள்ள குதிரையில ஐயா
ஏன்
வெள்ள குதிரையில நீ வீதி வலம் போகையில
இப்பதான் வந்தீங்களா?
இந்த முப்பாட்டை வச்சு கும்பிட்ட தெய்வம் அத்தனையும் முன்ன முப்பாட்டனும் பாட்டனும் தாத்தனும் வரப்பையா காக்கியம்மா கூட ஐயா அழைச்சிரடா என் குருதேவா ஐயா குருவே குருவேன்னு குருவம் கொடுத்த ராசா என் குருதேவா இந்த கமலவசாரி எத்தனை நேரம் முன்ன.
சொல்லுப்பா, சொல்லு சாமி. ஐயா சொல்லு.
எப்பா உன் காலி வரட்டு வந்தனப்பா.
ஆ சொல்லு. ஆ சரிப்பா.
எல்லையிலையும் குறையில்லை, இடத்துலையும் குறையில்லை.
சரிப்பா.
வர்ற மக்களெல்லாம் நல்லா வாழ வச்சு கொடுக்குறப்பா.
ஆ சரிப்பா.
வந்த மக்களெல்லாம் நல்லா தானப்பா இருக்குது, ஒரு குறையும் இல்லையப்பா.
ஆ
இன்னைக்கு பூசை அத்தனையும் ஏற்றுக்கிட்டேன்.
சரிப்பா.
என்னப்பா காளியா எந்த நேரம் கூப்பிட்டாலும் என்னப்பா தங்க முகத்தோட வந்து நின்று காமிக்கிறேனப்பா.
ஆ ஆ சரி. சரிப்பா. உன் பிள்ளைக்கு கண் திருஷ்டி ஓவராக இருக்குதே.
அப்பா ஆயிரம் இருக்கட்டும் அப்பா, இம்மாறில பால் குடிச்சு வந்த பிள்ளையப்பா.
ஆ இருக்கட்டும். சரிப்பா, இப்படியே தான் சொல்கிற, அது புலம்பிகிட்டு இருக்குது. நாளைக்கு சிலையை தூக்கி வைக்கணும், ரொம்ப புலம்புது.
அப்பா அப்பா அதுக்கெல்லாம் அங்கங்க படி போட்டு என்னப்பா அங்கங்க ஆள் வர வச்சுட்டேன்.
காசு இல்லைன்னு. ஆ ஆ சரி சரி. ம் ம் சரி.
அது பாட்டுக்கு வருவேன், அவன் பாட்டுக்கு கொடுப்பேன், அவர் பாட்டுக்கு என் அண்ணன் படி மேலே ஏறி நிற்பாரப்பா.
சரிப்பா.
பயப்பட வேணாமப்பா, அதை பற்றி ஒரு கவலை இல்லைப்பா.
சரிப்பா.
பிள்ளை புலம்பு தானப்பா செய்யும், கொடுத்துருக்கிறது பெரிய பொறுப்புப்பா.
ஆ சரி சாமி, சரி சாமி.
அதனால கவலைப்பட வேண்டாம், கண்டறிஞ்சு நான் பார்த்துக்கிறேனப்பா.
சரிப்பா. சரிப்பா.
கூட இருந்து நான் இருக்கணப்பா காளி.
ஆ சரி.
என்னப்பா நான் பார்த்து நான் நடத்தி தரேன், எதுக்குப்பா பயப்படணும்?
ம் ம் சரி சரி.
என் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிப்பா சரிப்பா.
என்னப்பா வேணும் உங்களுக்கு?
என்ன நான் தான் உன் புள்ள வேலை செய்கிறேன், எனக்கு தொழிலே இல்லை. யாரும் எதுவும் செய்கிறாங்களா?
எப்பா அங்கே ரெண்டு குழந்தை என்னப்பா நம்மளை போல தொழில் செய்யக்கூடிய பிள்ளை என்னப்பா
ம் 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 இருக்கட்டும்ப்பா, நான் எதுவுமே சொல்லலையே. ம்
அது இன்னைக்கு விலங்க போட்டு நம்மளை ஜெயிச்சு புள்ளன்னு பார்க்குது.
ம் ம் சரி சரிப்பா.
என்னப்பா நான் கொஞ்சம் இங்கே, என்னப்பா
ம் ம் சரி.
நான் கொஞ்சம் இங்கே.
ம் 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 சரி.
இன்னைக்கு நான் கும்பத்துக்கு போகலாம்னு நான் சந்தோஷமா உட்காந்துருக்கேனப்பா. எப்படா கும்பத்துக்கு போக போறோம் அப்படின்னு நான் சந்தோஷமா நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கனால என்னப்பா எல்லா பிள்ளைகளையும் ஆட்டி படைக்குது.
ம் சரி. ம் சரி.
ஒன்றை மட்டும் இல்லையப்பா, முன்ன நிற்கிற எல்லா பிள்ளைகளும் இன்னைக்கு இந்த 1.5 மாச காலமா கஷ்டப்பட்டு தானேப்பா வருது.
சரி. ம் சரி. ம் சரி. சரிப்பா.
ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தானப்பா.
வருமானத்தினாச்சும் கொஞ்சம் ஓட்டி கொடு எனக்கு.
இன்னும் 3 மாதம் எல்லாரும் பொறுத்துக்கங்கப்பா.
சரி.
அண்ணன் அடங்காதவன் மேலே போய் நிற்கட்டும்.
ம் சரி. ம் சரி சரிப்பா.
என்னப்பா ஒரு பிள்ளையும் மறு பிள்ளையும் நான் வாழ வச்சுதேனப்பா.
ம்
நீ உட்கார சத்தியமாப்பா, கூட வரப்பா, எங்க நின்று கூப்பிட்டாலும் நான் வந்து காப்பாற்றுறேன்ப்பா.
சரி சரி சாமி. சரி, சந்தோஷம். சரி. சரிப்பா. பிள்ளைங்க எதுவும் வாக்கு இருக்குதாப்பா?
கவலைப்படாதப்பா.
கூப்பிடு.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.